பேசுகிறேன். பாமகக்குள்ள நடந்திருக்கிற சம்பவத்தை பற்றி தான் நாம் பேச போகிறோம். நிறுவனர் vs தலைவர். குறிப்பாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நிறுவனராக இருந்து இந்த கட்சியை 40 ஆண்டு காலமாக நடத்தியிருக்கிறாரு. அவருக்கு கண்டிப்பாக ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாமக சார்ந்தவர்களும் எந்த காலத்திலையுமே வந்து நம்ம மரியாதையை கொடுக்கணும். அந்த மரியாதையை எந்த ஒரு சூழலையும் எந்த ஒரு இடத்துலையுமே நாம் வந்து சிரமப்படுத்திடக்கூடாது. அவரை எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் இதுவாக நடத்திடக்கூடாது அப்படின்றதுல Vimal Varmas எப்பொழுதுமே அந்த நிலைப்பாட்டில் இருக்கு. அதே சமயம் பாமகவுடைய தலைவராக வந்து 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அறிவிக்கப்பட்டார். அறிவிப்புக்கு பின்னாடி வந்து அவரால் தன்னிச்சையாக வந்து பார்த்தோன்னா செயல்பட முடியல அப்படின்னு 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களே வந்து சொல்லியிருந்தார். நான் இனிமேல் வந்து தன்னிச்சையாக செயல்படுவேன், என்னை வந்து பார்த்தோன்னா கட்டுப்படுத்துகிற இடத்துல எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நான் சுதந்திரமாக செயல்படுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த சம்பவத்துக்குள்ள நடுவில் வந்து பார்த்தோன்னா 2 தரப்புக்குள்ளேயுமே வந்து தொடர்ச்சியாக பல சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பல மாவட்ட பொறுப்புகளை இல்லை மாநில பொறுப்புகளை தொடர்ச்சியாக மாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. குறிப்பாக மாவட்ட செயலாளர்களுடைய நியமனம் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அவருடைய லெட்டர் பேடிலிருந்து தான் தலைவராகவும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து செயல் தலைவராகவும் வந்து பார்த்தோன்னா போட்டு அறிவிச்சிட்டு இருக்கிறாரு. இன்னொரு புறம் வந்து அதையெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அவருடைய தரப்புல இருந்து பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக நான் தான் இருக்கிறேன், என்னை மாற்ற முடியாது, நான் எடுக்கிற முடிவு தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியானதாக இருக்கும், எந்த ஒரு மாவட்ட பொறுப்புகளோ மாநில பொறுப்புகளோ எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாற்றப்படலை, எல்லாம் எப்படியோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுது அப்படின்னு அவர் ஒருவரும் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் பேடுகளை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஓட்டு போடும் தொண்டர்களாக இருக்கிற பலருடைய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா யார் பக்கம் போகிறது, யார் பக்கம் நிற்கிறது, யாருடைய செயல்பாடுகள் சரி, யாருடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்கின்ற ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த மனநிலையை பாமகவுடைய தலைமை வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்களா, யோசிக்கிறது இல்லையா? உண்மையாகவே இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாமக தொண்டர்களுக்கு எவ்வளோ பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். மன உளைச்சல் மட்டும் கிடையாது, அவங்க யார் பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு எழுதுனாவோ சொன்னாவோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்பு இருக்கிறவங்களுடைய மனநிலை எப்படி மாறும் அப்படின்னு பாமக தலைமை சுத்தமாக யோசிக்கல அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து கடந்த வியாழன்ற வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பேசியிருந்தார். அதில் இணைக்க உடன்பாடு கிடையாது. அப்படி இருந்தும் கூட மருத்துவர் ஐயா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அனைத்துமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும் ஒரு சூழலில் இப்படி வந்து பல சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்கறதுக்கு நம்மளால் முடியல. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நேற்று வந்து அரியலூர் மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா அரியலூர் மாவட்ட செயலாளராக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த தமிழ் மறவனை மாற்றி நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து புதிய மாவட்ட செயலாளராக RN Ravi அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரை வந்து நியமிச்சாங்க. RN Ravi மற்றும் பூத்த அருள்மொழி மாநில வன்னியர் சங்க தலைவராக இருக்கிற இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து அரியலூரில் ஒரு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் வந்து நடத்தியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து ஏற்கனவே மாவட்ட செயலாளராக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மறவன் அவர்களும் அதே போல் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோதாக இருக்கிற பலரும் வந்து சேர்ந்து இந்த பொதுக்குழுவுக்கு உள்ளே போகும்போது காவல்துறை வந்து தடுத்திருக்கிற சம்பவத்தை பார்க்க முடியுது. இதையெல்லாம் தாண்டி உள்ளே இருந்த வந்து பார்த்தீங்கன்னா பூத்த அருள்மொழி அவர்கள் வந்து சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதில் எனக்கே உடன்பாடு கிடையாது, உண்மையாகவே உடன்பாடு கிடையாது. பாமக தொண்டர்களுடைய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேரணும் அப்படின்ற மனநிலையோடு தான் நாங்கள்லாம் இருக்கோம். ஆனால் இங்கே நடந்திருக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கப்படும் பொழுது யார் பின்னாடி நிற்கிறதுன்றது மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக மாறி இருக்கு. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த சமூகத்துடைய வருங்காலத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்களை செயல்படுத்தணும், இந்த சமூகத்தை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளிப்படையாகவே சொல்கிறோம். Vimal Varmas வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். உண்மையாகவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துமே வந்து ஒப்படைச்சிருங்க. அவர் அடுத்த தலைமுறையோட எதிர்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல சம்பவங்களை பார்த்துருக்கிறது எங்களால் முடியல. உண்மையாகவே வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஐயா அணியா அண்ணா அன்புமணி அணியா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிட்டும் பேசிக்கிட்டும் இருக்கிறத பதிவுகளாக பார்க்கப்படும் பொழுது அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலை கொடுக்குது. இது சாதாரண தொண்டர்களுக்கு மட்டும்தான், புரியுதுங்களா? சாதாரண தொண்டர்களுடைய மனநிலையை அறிஞ்சு தலைமை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முடிவு எடுக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் முடிஞ்ச அளவுக்கு தைலாபுரத்தில் போய் மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து இந்த சம்பவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்கள் சார்பாகவும் பாமக சார்பாகவும் Vimal Varmas வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை கேட்டுக்க விரும்புகிறேன். மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு சூழலை இந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக செய்யறத உண்மையாகவே வரவேற்கிறோம். ஆனால் இது நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது கிடையாது. ஏன்னா பலருடைய மனநிலை மாற்றம் பெறும். இன்னும் 8 மாசத்துல வந்து தேர்தல் இருக்குது. தேர்தல் இருக்கிற சம்பவங்களை தொடர்ச்சியாக இப்படிலாம் பார்க்கப்படும் பொழுது மனசுக்கு மிகப்பெரிய சங்கடத்தை கொடுக்குது. அதே போல் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதி பூம்புகாரில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய மகளிர் மாநாடு அறிவிச்சிருக்கிறாரு. அந்த மாநாட்டுக்குழு தலைவராக பூத்த அருள்மொழி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாரு. வரவேற்கிறோம். ஆனால் இது போன்ற சம்பவங்களை மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் தலைவர், நான் தான் தலைவர் அப்படின்னு சாதாரண தொண்டர்களுடைய மனநிலையை புரிஞ்சிக்காம எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமே கேட்டுக்க விரும்புகிறேன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இணையத்தில் இரண்டு தரப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான பதிவுகளும் சம்பவங்களும் பார்க்கப்படும் பொழுது நல்லதாக படலை. முடிஞ்ச அளவுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவர் அடுத்த தலைமுறையுடைய நம்பிக்கையாக மாறி இருக்கிறாரு, அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்றது என்னுடைய நிலைப்பாடு, Vimal Varmas நிலைப்பாடு. இதில் எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களை வந்து நாம் தப்பாகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு விதத்துலையுமே வந்து சொல்லலை. வருங்காலத்துடைய எதிர்காலமாக நிற்கிற அன்புமணி அவர்கள் இந்த சமூகத்துடைய அடுத்த ஆணிவேராக மாறட்டும், தவறு கிடையாது. நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.